அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن سعد بن أبي وقاص رضي الله تعالى عنه قال: قلت يا رسول الله، أي الناس أشد بلاء؟ قال: الأنبياء ثم الأمثل فالأمثل، فيبتلى الرجل على حسب دينه، فإن كان في دينه صلبا اشتد بلاؤه، وإن كان في دينه رقة ابتلى على حسب دينه إلى آخره. رواه الترمذي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக ஒரு உண்மையான முஃமின் அதிகமான சோதனைக்குள்ளாக்கப்படுவான், அதன் மூலமாக சோபனத்தை பெறுவான் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, கால குல்து யா ரசூலல்லாஹ், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டேன், ஐயுன்னாசி அஷத்து பலாஅன், அதாவது மக்கள் அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்று நான் என்ன செஞ்சேன் கேட்டேன். மக்கள் எந்த மக்கள் அதிகமாக சோதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன் கேட்டேன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் அன்பியா ஓ அல் அன்பியா ஓ நபிமார்கள், சும்மல் அம்சலு இன்னும் அது போன்ற நல்லோர்கள் நபிமார்கள், ஃபல் அம்சலு அது போன்ற அந்த நல்லோர்கள் யாருன்னா, ஃபயுப்தலர் ரஜுலு ஒரு மனிதர், அலா ஹஸ்பி தீனிஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய தீனை கவனித்து சோதிக்கப்படுவான். அதாவது ஃபயுப்தல ரஜுலு அலா ஹஸ்பி தீனிஹி, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய தீனை கவனித்து என்ன செய்யப்படுவான், சோதிக்கப்படுவான். ஃபஇன்கான ஃபி தீனிஹி சுல்பன், அவன் தீனில் அதிகமான பிடிப்புள்ளவனாக இருந்தால், ஒரு மனிதன் தீன்ல மார்க்கத்தில் அதிகமான பிடிப்புள்ளவனாக இருந்தால் இஷ்தத்த பலாஉஹு, கடுமையாக அவன் என்ன செய்யப்படுவான், சோதிக்கப்படுவான். வ இன்கான ஃபீ தீனிஹி ரிக்கத்துன், அவன் தீனில் பலகீனமாக இருந்தால் இப்தலா அலா ஹஸ்பிஹி தீனிஹி, குறைவாக சோதிக்கப்படுவான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது இதனுடைய பின்னணியில்தான் நபிமார்களும் நல்லோர்களும் உலகில் மற்ற யாவரையும் விட அதிகமாக சோதனைகளை சந்தித்தார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ஏன்னா அவங்கெல்லாம் எந்த ஒரு பாவமும் அறியாதவங்க நபிமார்கள். அப்படிப்பட்ட அந்த நபிமார்கள் அதிகமான சோதனைக்குள்ளாக்கப்பட்டாங்க. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆக சோதனைகளிலும் நோய்களிலும் நன்மையுண்டு என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதில் பல அர்த்தங்கள் பொதிந்ததாகவே அமைய பெற்றுள்ளது என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். சோதனைகளின் மூலமாகத்தான் சில சோபனங்கள் என்ன செய்யப்படும், எல்லா மனிதர்களுக்கும் கிடைக்கப்படும். அவங்க வந்து உண்மையான முஃமின்களாக இருப்பாங்க, நபிமார்களாக இருப்பாங்க, சாலிஹீன்களாக நல்லோர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் வரலாற்றில் ஒரு நிகழ்வை நாம் காண்போம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, அஹமது என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார். அவரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு கேட்குறாங்க, உனக்கு எப்போதாவது காய்ச்சல் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அந்த மனிதர், காய்ச்சலா, அப்படி என்றால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமா என்ன செய்யறாரு கேட்கிறாரு. காய்ச்சல்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் உரைத்தாங்க. அதாவது தோலுக்கும் சதைக்கும் சதைக்கும் இடையில் ஏற்படும் சூடு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதற்கு பதில் கூறினாங்க. ஆனால் அப்படிப்பட்ட எதையும் நான் சந்திக்கல அப்படிங்கிற மாதிரி அந்த மனிதர் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு காய்ச்சலை நான் வந்து சந்தித்ததே கிடையாது அப்படிங்கிறத சொல்றார். பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போதாவது உனக்கு தலைவலி வந்திருக்கிறதா அப்படின்பதாக கேட்டாங்க. உனக்கு எப்போதாவது தலைவலி தலைவலி வந்திருக்கிறதா என்பதாக கேட்ட பொழுது அதற்கும் அந்த கிராமவாசி, தலைவலியா, அப்படி என்றால் என்ன, தலைவலிங்கிறது எனக்கு தெரியாத அப்படின்னா என்ன என்பதாக அந்த மனிதர் கேட்ட பொழுது அதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவலி என்றால் தலையில் உள்ள நரம்பின் மூலம் ஏற்படும் ஒரு வகையான சோதனை என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். அப்படி எந்த தலைவலியையும் நான் உணர்ந்ததில்லையே என்பதாக அந்த மனிதர் திரும்பவும் சொன்னார். அப்படி ஒரு வலியை நான் கண்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் சென்ற பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் சொன்னாங்க, நரகவாசியை பார்க்க விரும்பினால் இவரை பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? காய்ச்சலும் தலைவலியும் ஒரு முஃமினுடைய அடையாளமாகும், அது சுவனவாதிகளின் அடையாளம் என்று நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். இதை கொண்டு நோக்கம் என்ன? உலகில் வாழ்கின்ற பொழுது ஒரு உண்மையான முஃமின்களுக்கு அதிகமான சோதனைகள், நோய் ஏற்படும். அந்த நோயின் மூலமாக அந்த மனிதன் அந்த மனிதனுடைய பாவங்கள் என்ன செய்யப்படுது? மன்னிக்கப்பட்டு பரிசுத்தவானாக ஆக்கப்பட்டு அந்த மனிதனுக்கு சுவனத்தினுடைய அந்த சோபனங்கள் சொல்லப்படுகின்றது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு நோய் கண்டுவிட்டால், எனக்கு ஏன் தான் இப்படிலாம் சோதனை வருதோ, ஏன் இப்படியெல்லாம் எனக்கு காய்ச்சல் வருதோ, இவ ஏன் இப்படியெல்லாம் எனக்கு ஒரு தலைவலி வந்துக்கிட்டே இருக்குதோ என்பதாக எண்ணிவிடக்கூடாது. அதன் மூலமாக அல்லாஹு தாலா மிக பெரிய ஒரு சோபனத்தை அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்துகின்றான். அது முஃமின்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாக்கியம் என்பதையும், அந்த பாக்கியத்தை நீங்க பொறுத்து கொண்டா சுவனத்தை கொண்டு உங்களுக்கு சுப செய்தி என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸின் மூலமாக நாம பார்க்கிறோம். அதுதான் ஒரு முஃமினுடைய அடையாளமும் அதுதான் ஒரு சுவனவாதியின் அடையாளம் என்பதாக நோய்களின் மூலமாக சோதிக்கப்படக்கூடிய சில சோதனைகளின் மூலமாக அந்த மனிதன் துவண்டு விடாமல் அதை பொறுத்து கொண்டால் அந்த மனிதனுக்கு சுவனம் அவசியம் கிடைக்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட நோய்களை பொறுத்து கொண்டு வாழக்கூடிய நன்மக்களாகவும், சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த நபிமார்கள் எவ்வாறு பொறுமை காத்தார்களோ அதன் மூலமாக மகத்தான வெற்றியை அடைந்தார்களோ அதே போன்று சோதனைகளை பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மைகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அதன் மூலமாக பல பாக்கியங்களையும் பல வெற்றிகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.